வணக்கம், welcome to Gajalakshmi Palani channel. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான weight loss breakfast, lunch and dinner recipe. இது எல்லாத்துக்குமே இந்த ரெசிபி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னும் போது முதல்ல உணவு முறையை தான் நம்ம மாத்தி ஆகணும். இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்துல நான் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூட கரம் மசாலா பொடி, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துருக்கேன். அது கூட உப்பு சேர்த்து வதக்கணும்னா சீக்கிரமா வதங்கிடும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இது வதங்கின பிறகு கேப்சிகமும் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு 3 தக்காளியை மிக்சியில அரைச்சு இது கூட சேர்த்துக்க போறேன். அப்படியே கட் பண்ணி சேர்த்து வதக்கி செய்யணும் அப்படின்னாலும் செய்துக்கலாம். நான் வந்து இது சப்பாத்திக்கு கிரேவியா செய்ய போறேன் அப்படின்றதால அந்த மாதிரி செய்துக்க போறேன். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி, தனி மிளகாத்தூள் சேர்த்து அந்த எண்ணெயில நல்லா வதங்கின பிறகு அரைச்சு வச்சிருக்க தக்காளியை சேர்த்தோம்னா சீக்கிரமா நமக்கு அந்த கிரேவி ரெடி ஆயிடும். அந்த மிளகாத்தூளோட அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இந்த தனி மிளகாத்தூள் பிடிக்காது, காரம் அதிகமா இருக்கும் அப்படின்றவங்க இது கூட சாம்பார் பொடி கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா மீல் மேக்கர் ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் சுடு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிருக்கேன். அதையும் நல்லா வடிகட்டிட்டு இதுல எடுத்து சேர்த்துக்க போறேன். நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணும்போது கண்டிப்பா புரோட்டீன் எடுக்கணும். சில நாட்கள்ல வந்து நம்மளால நான்வெஜ் எடுக்க முடியாது, முட்டை அப்புறம் சிக்கன் இதெல்லாம் எடுக்க முடியாத போது இந்த மீல் மேக்கர் வந்து எடுத்துக்கலாம். மீல் மேக்கர்ல கார்ப்ஸும் இருக்கு, புரோட்டீன் வந்து நம்ம முட்டை கூட கம்பேர் பண்ணும்போது இதுல கம்மியா தான் இருக்கு. நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு நம்ம விரத நாள்லாம் வருது, நான்வெஜ் சாப்பிட முடியாது அப்படின்னும் போது வேற வழி கிடையாது. அப்ப இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரா வெயிட் லாஸ் ஆகும். இன்னொன்னு ஈவினிங்ல வந்து உங்களுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணுது அப்படின்னா கூட நான் இந்த நூடுல்ஸ் சாப்பிடணும், பானிபூரிலாம் சாப்பிடணும்னு தோணும் போது இந்த மாதிரி நீங்க மீல் மேக்கரை செய்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமா சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். வெயிட் லாஸ்ல இந்த மாதிரி நூடுல்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஐயோ இதை சாப்பிட்டுட்டோமே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணாம இருக்கும். இப்ப இதுல இறக்கும்போது கொஞ்சம் புதினா சேர்த்து இறக்கிக்கிறேன். இதுக்கு தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லை. அந்த மீல் மேக்கர்ல இருந்தே நமக்கு தண்ணி விடும், தக்காளியில இருந்து தண்ணி விடும். அதனால அந்த தண்ணியிலே இது வந்து நல்லா வெந்து கிரேவி ஆயிடும். இப்ப நான் வந்து இது சப்பாத்திக்கு தான் செய்யறேன். சப்பாத்தி இல்லாம ரைஸும் கூட நீங்க அந்த கிரேவிலே வடிச்ச சாதத்தை மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். நான் ஒரு சப்பாத்தி நிறைய மீல் மேக்கர் கிரேவி வச்சு சாப்பிட்டுக்குவேன். இது பத்தலை அப்படின்னும் போது நீங்க இது கூட 2 சப்பாத்தியா சாப்பிட்றீங்க அப்படின்னா மதியம் வந்து வெறும் இந்த மீல் மேக்கர் கிரேவி மட்டும் எடுத்துக்கணும். இல்லை இதுக்கு பதில் நீங்க முட்டை சாப்பிடுங்கன்னா 2 முட்டை எடுத்துக்கலாம். இல்லைன்னா வேற ஏதாவது பழங்கள் சாப்பிட்றீங்கன்னா இந்த பப்பாளி பழம், அன்னாச்சி பழம் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வேளை உணவா எடுத்துக்கும் போது சீக்கிரமா வெயிட் லாஸ் ஆகும். இன்னொன்னு நம்ம வந்து மூணு வேளையும் சப்பாத்தி தானே அப்படின்ட்டு சாப்பிடக்கூடாது. ஒரு வேளை ஒரு சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் சாப்பிடாம இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணீங்கன்னா சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. உங்களுக்கு நிறைய வீடியோஸ் பிளேலிஸ்ட்ல இருக்கும், செக் பண்ணி பாருங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.